Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment notification வந்ததுலேருந்து ப்ரெசென்ட் டேட் வரைக்கும் வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனல் வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது எக்ஸாமினேஷனுக்கு சம்மந்தமான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, அப்புறம் டிரைவர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், ரீடர், எக்ஸாமினர் சொல்லிட்டு பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ் பல்வேறு கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் மட்டும் இல்லாமல் மிச்சம் எல்லா மாவட்டத்துக்குமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படி தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், எந்தெந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணணும், ஒரு டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ண கேண்டிடேட் மற்ற டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணலாமா என்னன்ற விவரங்கள்லாம் நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து இண்டிவிஜுவலாக இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இன்னும் சந்தேகங்கள் அப்படின்றது வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதேமாதிரி எட்டாம் வகுப்பு டிசி வந்து கேட்குறாங்க. ஸோ அதை வந்து அப்லோட் பண்ணோன்னா அது வந்து இன்புட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறீங்க. ஸோ எட்டாம் வகுப்பு நிறைய பேர்ட்ட வந்து இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் டென்த்து டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அது ரிலேட்டடான ரிஜிஸ்டர் நம்பரை இன்புட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ஹைகோர்ட் சைட்டில் விசிட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதனால் டென்த்து ஸ்டாண்டர்டுடைய ரிஜிஸ்டர் நம்பரோ இல்லை வந்து அது சம்மந்தமாக இருக்கிற சர்டிஃபிகேட் நம்பரோ நீங்கள் இன்புட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் மட்டும் அப்லோட் பண்ணிவிடுங்க. மிற்ற விவரங்கள் எல்லாமே நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஏன்னா எட்டாம் வகுப்பு நிறைய பேர்கிட்ட வந்து அதற்கான தகுதி சான்றிதழோ இல்லை மார்க் ஷீட்டோ வந்து இருக்காது. ஓல்டு ஸ்கீமில் படித்தவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஒரு சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அவங்களும் இப்போ இந்த எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள் கிடையாதுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஸோ இந்த போஸ்டிங் பொறுத்தளவுக்கு இதுதான் எட்டாம் வகுப்பு குவாலிஃபிகேஷனில் உள்ள லெவலு. ஸோ டென்த் ஸ்டாண்டர்டில் உள்ள போஸ்டிங்ஸ்லாம் எந்த இஷ்யூஸும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணிடலாம். அவங்க என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதை வந்து எத்தனை கேபியில் கேட்டிருக்காங்களோ அதை வந்து கம்ப்ரெஸ் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். சிங்கிள் டாக்குமெண்ட்டாக இப்போ டிசி மட்டும் வேணும்னு கேட்டிருக்காங்கன்னா அதை நூற்றி பதினஞ்சு கேபி உள்ளார பண்ணிங்கன்னா போதுமானது. மிச்ச டாக்குமெண்ட் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஒரு பிடிஎஃபாக கேட்டிருக்காங்க. அது எத்தனை கேபியில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்லோட் ஆகுது. ஸோ அதனால் இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒரு ஒரு இதையும் வந்து பண்ணுங்கள். கரெக்டான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுங்கள். தனியாக ஒரு ஃபோல்டரில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அதை வந்து சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அப்லோட் பண்ணுங்கள். அதில் வந்து ரீநேம் கொடுத்துருங்க. ஸோ டாக் டாக்குமெண்ட்டாக நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் அதில் உள்ள நேம்லேயே இருக்கும். அதை வந்து ஷார்ட் ஷார்ட்கட்டில் என்ன ரீநேமில் மாற்றணுமோ அதை மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ என்ன அப்லோட் பண்ணணுன்றது ஒரு நிதானமும் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ப்ரௌசிங் சென்டரில் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணுறாங்களான்றதை பக்கத்தில் இருந்து பாருங்கள். ஸோ நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னா ப்ரௌசிங் சென்டரில் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது, ஸோ ஏஜ் லிமிட் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் அது தெரியும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நோட்டிஃபிகேஷன் படிச்சுட்டு ஏஜ் லிமிட் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா நீங்களும் ஒன் செகண்ட் வேறு எங்கேயாவது சென்டரில் போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அரசு இ சேவை மையமே நிறையா இருக்குது, அதில் போய்ட்டு கூட நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நிறைய பேர் இன்னும் வந்து எனக்கு ஏஜ் லிமிட் இல்லை, ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா வந்து இந்த தே தேர்வுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது இது ஏஜ் லிமிட் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஹையர் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த எக்ஸாமினேஷனுக்கும் ஏஜ் லிமிட் அப்படின்றது வந்து கிடையாது. இதுக்கும் அப்படி தான். ஸோ இப்போ டென்த் லெவலில் குரூப் ஃபோர் கால்ஃபர் பண்ணுறாங்கன்னா அதற்கான ஏஜ் லிமிட்ன்றது ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருந்தது. நீங்கள் டுவெல்த்துக்கு மேலே படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் அப்படின்றது கிடையாது. ஸோ இதில் வந்து கொடுத்துருக்கிறது எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தகுதி தான். அதனால் அதற்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஏஜ் லிமிட்ன்றது ஒரு வேலிடிட்டியாக இருக்காது. ஸோ ஏஜ் லிமிட் இல்லாதவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமினேஷனை எழுதலாம். எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மிச்ச postings sweeper, night watchman, watchman இந்த போஸ்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்கில் டெஸ்ட் சம்மந்தமான கைடன்ஸ் வந்து கொடுப்போம். Written examination full and full வியூவில் நம்ம சிலபஸ் வைஸாக ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது வந்து எடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து தரேன். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல் வாங்கி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எக்ஸாமினேஷன் டைமிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு one month one and half month தான் இருக்கும். ஸோ ஆகஸ்ட் மந்த்துக்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன்றது கால்ஃபர் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒன் மந்த்து அந்த அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுல போயிடும். ஸோ ஜூலை மாதம் எண்டு உள்ளார இல்லை வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் அப்படின்றது ஷோராக இருக்கும். அதனால் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். ஸோ இது இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்றவங்களும் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வாங்கிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட காம்போ வந்து இருக்குது. ஸோ மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எழுதி தரேன், வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு மெட்டீரியல் சம்மந்தமாக வாங்கிக்கோங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸை பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடியே, அதை பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் பண்ணலாம். அதே மாதிரி பெய்லிஃப் உள்ள டென்த் லெவலில் உள்ள எக்ஸாமினேஷனுக்கு ஒரு டிஸ்ட்ரிக் பண்ணலாம். ஸோ இப்படி தான் பண்ண முடியுமே தவிர ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து நைட் வாட்ச்மேன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது. லோ லெவலில் உள்ள போஸ்டிங்ஸ்க்கு ஒரு நாள் எக்ஸாமும், ஹை லெவலில் உள்ள போஸ்டிங்ஸ்க்கு ஒரு நாளில் வந்து எக்ஸாமினேஷனும் இருக்கும். ஸோ டிரைவருக்கு ஒரு நாளில் இருக்கும். இந்த மூன்று நாட்கள் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிரைவர் கூட ஜோனல் வைஸாக ஒரு சென்டரை பிரிச்சுட்டு அந்த நாட்கள் ஃபஸ்ட் நாளே வந்து எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான். என்ன ஃபிக்ஸேஷனாக இருந்தாலும் உயர்நீதிமன்றம் எடுக்கிற முடிவு தான் ஃபைனல் டிசிஷன். ஸோ அதனால் நம்ம இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்ற எக்ஸ்பெக்டேஷனோடு இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணுற டிஸ்ட்ரிக்டை உங்கள் கம்யூனிட்டி இருக்கா, ரிசர்வேஷன் இருக்கா, இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளான்றதை பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுதான் கூடுதல் தகவல். வேறு எதுவும் உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து மெட்டீரியல் சம்மந்தமாக மட்டும் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.